கிறிஸ்துக்கள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவரும் உலக இரட்சகருமான இயேசு கிறிஸ்து இணையற்ற நாமத்தினால உங்கள் எல்லாரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி மங்கள வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக உங்களை நேரடியாக பார்க்குறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கடந்த 8 மாதங்கள் கர்த்தர் நம்மை கண்ணின் மணி போல பொதிந்து காத்தார். அதற்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். போன வந்த வழிகளிலெல்லாம் ஆண்டவர் கூடவே இருந்தார், நன்றி சொல்லுவோம். இந்த 8 மாதங்களில் எவ்வளவோ நல்ல காரியங்களை கர்த்தர் செய்தார், அதற்கு நன்றி செலுத்துவோம். எவ்வளோ பிரச்சனைகளிலிருந்து போராட்டங்களிலிருந்து கர்த்தர் நம்மை விடுதலையாக்கினார், அதற்கு நன்றி செலுத்துவோம். எவ்வளோ நன்மையான ஈவுகளை கர்த்தர் கொடுத்தார், அது எல்லாத்துக்காகவும் ஆண்டவர் நன்றி சொல்லி இந்த புதிய மாதத்துக்குள்ளே வரும் பொழுது நன்றியுள்ள பிள்ளைகளாக நம்ம உள்ளால் வரும்படி ஆண்டவருடைய ஆவியானவரால் ஏவப்பட்டு இந்த காரியத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். எல்லாரையும் என் கூட கரங்களை உயர்த்தி சொல்லுங்க. ஆண்டவரே, இந்த 8 மாதங்கள் எங்கள் வாழ்க்கையில பாராட்டின எல்லா ஈவுகளுக்காக உமக்கு கோடி ஸ்தோத்திரங்களை உம்முடைய பாதப்படியிலே காணிக்கையாக்கி இந்த புதிய மாதத்தில் நாங்கள் அடியெடுத்து வைக்கிறோம். எங்களை நீர் வரவேற்று இந்த புதிய மாதத்தை எங்களுக்கு நன்மையினால முடிச்சுட்டு தாங்கப்பா, இயேசு மூலம் பிதாவே, ஆமென். சரி, இன்னைக்கு நமக்கு என்ன மங்கள வார்த்தை ஆண்டவர் வச்சிருக்கிறாரு? ஏசாயா 12:2, நான் பயப்படாமல் நம்பிக்கையாய் இருப்பேன், கர்த்தராகிய யெகோவா என் பலனும் என் இரட்சிப்புமானவர். நான் பயப்படாம ஆண்டவர் மேலே நம்பிக்கையாக இருப்பேன். யாரு தெரியுமா பயப்படுவா? யாரெல்லாம் ஆண்டவர் மேலே நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறாங்களோ, தெய்வத்தின் மீது நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறாங்களோ, ஆட்டோமேட்டிக்காக ஒரு பயம் அவங்களுக்குள்ளால ஓடிட்டே இருக்கும். அவர்கள் எவ்வளவு செல்வ சீமான்களாக இருந்தாலும் அவங்களுக்குள்ளால ஒரு பயம் இருந்துகிட்டு இருக்கும். சிலருக்கு பணம் இருக்கிறவங்களுக்கு பணம் இருக்கிறதுனால நிம்மதியாக தூக்கம் வர மாட்டேங்குது. பணம் இல்லாதவங்களுக்கு பணம் இல்லாததுனால நிம்மதியாக தூக்கம் வர மாட்டேங்குது. ஒரு விதமான பயம் அவங்களுக்கு இருக்குது. எதிர்காலம் எப்படி இருக்குமோ அப்படின்னு பணம் இல்லாதவங்களுக்கும் பயம். எதிர்காலம் நல்லா இருக்கும், ஆனால் இந்த பணத்தினால எனக்கு என்ன பிரயோஜனன்ற மாதிரி சிலருக்கு அப்படிப்பட்ட கேள்விகளும் ஓடும். பணம் இருந்தால் மட்டும் லைஃப் நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது. பணம் இருக்கிறவங்களும் அதை வச்சுட்டு டெய்லி பயந்து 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 தான் லைஃப்பை ரன் பண்ணிகிட்ருக்காங்க. முதல்ல இன்றைக்கி இந்த புதிய மாதத்தில் அந்த பயத்தின் ஆவியை ஆண்டவர் அப்புறப்படுத்த சொல்லுகிறார். ஆண்டவர் அப்புறப்படுத்துகிறார் இன்னைக்கு. ஏன்னா இந்த பயம் ஒரு மனுஷனுடைய முன்னேற்றத்தை தடை செய்யும். இந்த பயம் ஒரு மனுஷனுடைய இலக்கை அவன் சென்றடையாதபடிக்கு அவனை பின்னோக்கி தள்ளிட்டு இருக்கும். இந்த பயம் சில நேரங்களில் சிலரை தற்கொலைக்கு நேராக நடத்தி செல்லும். இந்த பயம் சில நேரங்களில் சில பிள்ளைகளை டிப்ரெஷனுக்கு கொண்டு போயிடும். பயம் நல்லது இல்லைங்க. அது இன்னைக்கே உங்கள் மனசிலிருந்து வேரோட பிடுங்கி போடப்பட வேண்டியது.
உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? சிலருக்கு சில வியாதி வந்துச்சுன்னா அந்த வியாதியின் கொடூரத்தினாலேயோ அந்த கிருமியினாலே சாகிறத விட அந்த வியாதியை நினச்ச பயத்தில் சாகிறவன் தான் நிறைய பேர் இருப்பான். இதுதான் உண்மை. பயத்திலேயே செத்துருவான், பயத்திலே அவன் கதை முடிஞ்சிடும். தயவு செய்து நீங்கள் எல்லாம் வாழ பிறந்தவர்கள், சாதிக்க பிறந்தவங்க, அச்சீவ் பண்ண பிறந்தவங்க, ஆண்டவருக்காக வைராக்கியமாய் நிற்க பிறந்தவங்க. ஆண்டவர் உங்களுக்கு நியமிச்சிருக்கிற காலம் வரைக்கும் இந்த உலகத்தில் நிம்மதியாக ஹாப்பியாக வாழ்கிறதுக்கு கர்த்தர் உங்களுக்கு அனுக்கிரகம் பண்ணுவார். அதுக்கு நீங்கள் முதல்ல இன்றைக்கி பிடுங்கி போடப்பட வேண்டியது பயம் என்கிற ஒரு பெரிய அந்தகாரத்தை இன்றைக்கி தூக்கி நீங்கள் வெளியே போடணும். தைரியத்தின் ஆவியினால் நிரப்பணும். என்ன நடந்தாலும் ஸ்தோத்திரம், என்ன நடந்துட போகுது, என்ன மிஞ்சி போனால் உயிர் போகும், அவ்வளோதானே, உயிர் போனால் நான் ஆண்டவர்கிட்ட போவேன் அப்படின்ற ஒரு தைரியம் வேணும். மிஞ்சி போனால் என்ன பண்ணுவான், என்ன வேலையை விட்டு எடுப்பான், அவ்வளோதானே, பரவாயில்ல, ஒரு வழி அடைச்சா இன்னொரு வேலை எனக்கு கிடைக்கும், ஆண்டவர் தருவார். மிஞ்சி போனால் என்ன நடக்கும், நான் ஃபெயில் ஆனால் ஒரு வேளை 4 பேர் 4 விதமாக பேசுவான், மறுபடியும் நான் ஜெயிச்சு காட்டினதுக்கப்புறம் எல்லாரும் ஆச்சரியமாக தான் என்னை பார்ப்பாங்க அப்படின்ற ஒரு தைரியம் உங்களுக்கு இருக்கணும். எல்லாமே பாசிட்டிவாகவே நடக்குன்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். சில நேரங்களில் சில காரியம் நெகட்டிவாக நடந்தால் பாசிட்டிவை நோக்கி இன்னும் நீ அதி உற்சாகமாக முயற்சி எடுத்து ஓடணுன்றதுக்காக சில நேரங்களில் அவைகள் அனுமதிக்கப்படலாம். அதனால் தோல்வியை கண்டு தோன்றக்கூடாது, வியாதியை கண்டு பயந்துடக்கூடாது. இந்த வியாதியினால் இவங்கெல்லாம் மரித்து போயிட்டாங்க, அவங்க எல்லாம் மரிச்சாங்கன்னாலும் நீங்கள் அந்த வியாதியினால நீங்களும் மரித்து போகணுன்ற அவசியம் இல்லையே. ஆண்டவர் உங்களுக்கு கண்டிப்பாக விடுதலை கொடுக்கணும்னா ஒரு செகண்டில் விடுதலை கொடுக்க முடியும். எனவே பயன்றது அவிசுவாசத்திற்கு அடையாளம். நிறைய பேர் பயத்தில் நெகட்டிவாகவே பேசிகிட்டு இருப்பான், நெகட்டிவாகவே யோசிச்சுட்டு இருப்பான். அதனால் அவங்களுடைய அடைய வேண்டிய அந்த இலக்கை நிறைய பேர் கோட்டை விட்டுறாங்க. எனவே இன்னைக்கு இந்த புதிய மாதத்தில் 1ஆம் தேதி நீங்கள் சொல்லணும், ஆண்டவரே இந்த பயத்தின் ஆவியை என்னை விட்டு எடுத்து போட்டு தைரியத்தின் ஆவியினாலே என்னை நிரப்புங்க. பைபிளில் நிறைய இடத்துல பயப்படாதே நான் உனக்கு துணை நிற்கிறேன், பயப்படாதே நான் உன் கூட இருக்கிறேன். நிறைய இடத்துல பயப்படாதே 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 நான் உன் தேவன், நிறைய இடத்துல ஆண்டவர் சொல்லியிருக்கார். ஏன்னா இந்த பயம் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை பயத்திலேயே சாகடிச்சிடும், அவனுடைய வாழ்க்கையினுடைய எதிர்காலத்தையே உடைச்சி போட்டுரும். எனவே இன்னைக்கு பயத்தின் ஆவியை எடுத்து போட்டு சிங்கத்தை போல தைரியமாக இருக்கும்படி கர்த்தர் உங்களோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வாராக. அது மட்டும் இல்லை, நான் பயப்படாமல் கர்த்தர் மேலே நம்பிக்கையாக இருப்பேன். கர்த்தராகிய யெகோவா என் பலனும் என் ரட்சிப்புமானவர். இன்னைக்கு யாரெல்லாம் எனக்கு பலன் இல்லை, நான் ரொம்ப வீக்காக இருக்கேன்னு சொல்கிறீங்களோ, இந்த 1ஆம் தேதி பலப்படுத்துகிற கிறிஸ்துவனாலே எல்லாவற்றையும் செய்கிற பலனை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். என்னுடைய பலனை உங்களுக்கு கொடுப்பேன் என்று சொல்கிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவனுடைய பலனை ஆண்டவர் இன்னைக்கு கொடுப்பார். உன்னுடைய பலவீனத்திலே என்னுடைய பலன் பூரணமாய் விளங்கும். என்னென்ன வியாதியோடு இந்த 1ஆம் தேதியை தொடங்குறீங்களோ, இந்த 1ஆம் தேதியை ஆண்டவர் அதுக்கு முற்றுப்புள்ளியை வைக்கும்படி அவருடைய தழும்புகளினால ஆண்டவர் குணமாக்குவார். யாரெல்லாம் குடும்பத்தில் என்ன ரட்சிக்கப்படலைன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்களோ, இன்னைக்கு யெகோவா தெய்வம் உங்கள் வீட்டில் ரட்சிக்கப்படாத ஜனங்கள் அத்தனை பேர் மேலே தன்னுடைய ரட்சிப்பின் போர்வையை போர்த்தி அழகாக அவர்களை ரட்சித்து இன்னைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்ததுன்னு சொல்லத்தக்கதாக உங்கள் முழு குடும்பத்திற்கும் குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் ரட்சிப்பை ஆண்டவர் தருவாராகன்னு மனதார உங்களை ஆசீர்வதிக்கிறேன். எல்லா டிப்ரெஷன் ஆவிகளை கர்த்தர் வெளியேற்றி இன்னைக்கு தெளிந்த புத்தியை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. தயவு செய்து என்னால் முடியாது, நான் பண்ண மாட்டேன், நான் பாஸ் பண்ணிட மாட்டேன், நான் இந்த வேலையை செய்திட மாட்டேன், இதை என்னால் முடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி கோழைத்தனத்தில் நெகட்டிவாகவே பேசிகிட்டு இருக்காதீங்க, நெகட்டிவாக யோசித்துட்டு இருக்காதீங்க. அதை எல்லாத்தையும் பாசிட்டிவாய் மாற்றுகிற ஆண்டவரிடத்தில் உங்கள் காரியங்களை ஒப்படைச்சி அவரை உறுதியாக பிடிச்சிங்க. அந்த நெகட்டிவெல்லாம் இனி உங்களுக்கு பாசிட்டிவாக மாறும். சரி, ஒரு நல்ல சாட்சியை கேட்கலாமா? பிரதர் எட்வின் பிரபாகர், வெல்லூர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் குவைத் தேசத்தில் எலக்ட்ரிக்கல் என்ஜினியராக வேலை பார்த்து வந்தேன். எனக்கு 4 மாதங்களாக செட்டில்மெண்ட் பணம் கிடைக்காத காரணத்தினால் இந்தியாவிற்கு திரும்பி வர முடியாமல் இருந்தேன். நான் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தேன். நான் வழக்கு தொடர்ந்த பிறகு மற்றவர்களுக்கு செட்டில்மெண்ட் பணத்தை கொடுத்து விட்டார்கள். எனக்கு தராமல் காலதாமதம் செய்தார்கள். என்னுடைய மனைவியும் அம்மாவும் அன்பரின் பாதத்தில் ஒரு நாள் உபவாச கூடுகையில் கலந்து கொண்டு கூட்டத்தின் முடிவில் சகோதரர் ஸ்டீஃபன் அவர்களிடம் ஜெபித்து கொண்டார்கள். அந்த ஜெபத்திற்கு பிறகு கம்பெனியிலிருந்து எனக்கு தொலைபேசி அழைப்பு வந்தது. நீதிமன்ற வழக்கை வாபஸ் வாங்கினால் உடனே பணம் முழுவதையும் தருகிறோம் என்று சொன்னார்கள். அதற்காக முன்பணமும் கொடுத்தார்கள். நான் வழக்கை வாபஸ் வாங்கிவிட்டேன். அதன் பிறகு எனக்கு சேர வேண்டிய பணம் முழுவதும் ஏப்ரல் 5ஆம் தேதி 2025 அன்று எனக்கு கிடைத்தது. அதுவும் குறிப்பாக அன்பரின் பாதத்தில் ஒரு நாள் உபவாச கூடுகை நாளில் எனக்கு 4 மாதமாக தடையாக இருந்த செட்டில்மெண்ட் பணம் கிடைத்தது. இது எல்லாமே என்னுடைய வாழ்க்கையில் கர்த்தர் செய்த அற்புதங்கள். சகோதரர் ஸ்டீஃபன் அவர்கள் ஏறெடுத்த ஜெபத்தினால் சாத்தியமாயிற்று. ஏப்ரல் மாதம் 9ஆம் தேதி நல்லபடியாக நான் இந்தியாவுக்கு வந்துவிட்டேன். உங்களுக்கும் ஆண்டவர் அப்படியே செய்வார். சரி, ஜெபிக்கலாமா? அன்பான ஆண்டவரே, உமக்கு நன்றி. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு தேவ சமூகத்தில் ஜெபத்திலே தரித்திருக்கிற பிள்ளைகளுக்கு யார் யார் பயத்தின் ஆவியினாலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அத்தனை பேருக்குள் இருக்கிற பயத்தின் ஆவிகள் இயேசுவின் நாமத்தினாலே வெளியே போவதாக நான் கட்டளை கொடுக்கிறேன். தைரியத்தின் ஆவியானவர் என் பிள்ளைகளுக்குள்ளார வந்து தங்கும்படி உம்மை நாங்கள் வரவேற்கிறோம். இனி என் பிள்ளைகள் பயப்படாமல் கர்த்தர் மேல் நம்பிக்கையாய் இருந்து கர்த்தராகிய யெகோவா என் பலனும் என் கீதமுமானவர், என் ரட்சிப்புமானவர் என்று சாட்சி சொல்லத்தக்கதாக கர்த்தர் என் பிள்ளைகளுக்கு பலனாக வாரும். என் பலனாகிய கர்த்தாவேன்னு தாவீது உம்மை நோக்கி கூப்பிட்டது போல நாங்களும் என் பலனாகிய கர்த்தாவேன்னு உம்மை நோக்கி கூப்பிடுகிறோம். அந்த கூப்பிடுகிற நேரத்தில் தாமே எல்லா பலவீனத்திலே உம்முடைய பலன் பூரணமாய் விளங்கட்டும். வியாதிகள் மாறட்டும், கட்டுகள் அவிழ்க்கப்படட்டும். இவர்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்பட்ட செய்வினைகள் கேன்சல் பண்ணப்படட்டும். என் பிள்ளைகளுக்கு விரோதமாய் உருவாக்கப்பட்ட ஆயுதங்கள் வாய்க்காதே போவதாக. என் பலனாகிய கர்த்தாவின் கூப்பிடும் பொழுது என் பிள்ளைகளுடைய மரண கட்டுகள் அவிழ்க்கப்பட்டு இவருடைய சரீரத்தில் உள்ள உள்ளுறுப்புகள் அத்தனையும் புதுபலன் அடைவதாக. கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து மறுபடியும் என் பிள்ளைகள் பறக்க கர்த்தர் உதவி செய்வீராக. அது மட்டுமல்ல, ரட்சிக்கப்படாத பிள்ளைகள் எத்தனை பேர் இந்த நிகழ்ச்சியை பார்க்குறாங்களோ அத்தனை பேர் மேல் நம்முடைய ரட்சிப்பின் போர்வையை போர்த்தி ஜெபிக்கிறோம். ரட்சிப்பு இன்றைக்கு இவர்கள் குடும்பத்திற்குள்ளே முழுமையாய் கிடைப்பதாக நாங்கள் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். தொடர்ந்து என் பிள்ளைகளுடைய குடும்பத்தில் இருக்க எல்லா டிப்ரெஷன் ஆவிகள் வெளியேறட்டும், எல்லா விதமான தரித்திரத்தின் ஆவிகள் வெளியேறட்டும். ஐஸ்வர்ய சம்மனவர் கூட இருந்து என் பிள்ளைகளுக்கு பெரிய காரியங்களை செய்யும். இப்பொழுதும் பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை நினைவு கூறுகிற பிள்ளைகளை ஆசீர்வதியும். இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பதாக வைத்திருக்கிறேன் என்கிற மங்கள வார்த்தை இந்த வருஷம் முழுவதும் அவர்களுக்கு நிறைவேறட்டும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.